திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாம காந்தாரப்பன் நவரோசுக்கு பாடிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பண்ண அமைப்பிலே வருகிறது. தொடர்ந்து இந்த பண்ண அமைப்பிலே இந்த பதிகங்கள் எல்லாம் தொடர்ந்து நமக்கு அருளி செய்கிறார். இந்த பதிகங்களிலே நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நம்முடைய பெருமான் எப்பொழுதும் நம்மை எல்லாம் ஈடேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தினாலே நமக்கெல்லாம் நல்ல முக்தி பேறு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கே வீட்டிலிருந்து அருள் செய்கிறார் என்று ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்திலே நமக்கு அறவுரையாகவும், இந்த இறைவனை நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அந்த இறைவன் நம்மை எல்லாம் எப்படி எந்தெந்த நிலைகளிலே வைத்து நம்மை பேணுவார் என்பதையெல்லாம் இந்த பாடல் வரிகளிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். இதுல ராவணனுக்கு செய்த அருட்கொடையையும் அந்த அருட்கொடையினாலே அவன் பெற்ற வாழ்வையும் நமக்கு இந்த பதியத்திலே காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இந்த தக்கன் வேள்வியிலே பலரும் கலந்து கொண்டு சிவபெருமானை நிந்தனை செய்த காரணத்தினாலே அந்த தலையினை அறுத்து அந்த தலையினை அறுத்து அந்த தக்கனுக்கு பாடம் புகட்டிய அந்த செய்தியை இந்த பாடல்களிலே நமக்கு சொல்லுகிறார். நாமெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகவும் சிவபெருமானையே நாம் வழிபட்டு பேரடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதியங்களை எல்லாம் நமக்கு ஞானசம்பந்தர் அருளி செய்கிறார். இந்த பதியத்திலே நாமெல்லாம் இறைவனை அர்ச்சனை செய்ய வேண்டும். பேராயிரமும் பிதற்ற தீரும் பிணிகள் தானே. இறைவனுக்கு எத்தனை பேர் என்று யாராலும் சொல்ல முடியாது.
அவனுக்கு பேரே கிடையாது. அப்படி அந்த பேரும் ஊரும் இல்லாத இறைவனுக்கு நாம் எவ்வளவு பெயரை வைத்து நாம் அர்ச்சனை செய்தாலும் அத்தனை பெயர்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு இந்த பிறவி பிணியை தீர்ப்பதற்கு அவன் மிகுந்த ஆவலாக இருப்பதாக சொல்லுகிறார். யாரெல்லாம் இந்த இறைவனை மனதினாலே நினைத்து வாக்கினாலே வாழ்த்தி உடம்பினாலே வழிபட்டு வருகிறார்களோ அவர்களெல்லாம் நல்லவர்கள் என்றும் அவர்களுடைய துயரம் என்றும் அவரிடத்திலே இருக்காது என்றும் அந்த சிறப்பினை என்றும் நீங்காது இருப்பவர்களாகவும் இறைவன் அருள் செய்கிறார் என்று இந்த பதிகத்திலேயெல்லாம் நமக்கு அருள் கொடையாக கொடுக்கிறார். மீண்டும் இந்த காந்தாரப்பன்.